வணக்கம் மக்களே, நான் உங்கள் பாலா. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மதுரை கள்ளழகர் கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். இந்த மதுரையில் இருக்கக்கூடிய கள்ளழகர் கோவிலில் ஏகப்பட்ட தமிழ் திரைப்படங்கள்லாம் எடுத்திருக்காங்க. ஆல்ரெடி என்னென்ன படங்கள்லாம் எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோவையும் போய் பார்க்காதவங்க பார்த்துங்க. அது இல்லாமல் இன்னும் என்னென்ன படங்கள்லாம் எடுத்திருக்காங்க அப்படின்றது தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கங்கை அமரன் இயக்கத்தில் ராமராஜன், கனகா, சந்திரசேகர், கவுண்டமணி, செந்தில் இவங்க எல்லாரும் சேர்ந்து நடிச்சிருக்கக்கூடிய ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட் அடித்த படம் தான் கரகாட்டக்காரன். இந்த கரகாட்டக்காரன் படத்தில் வரக்கூடிய இந்த மான் எந்தன் சொந்தமான் அப்படின்ற பாடல் இந்த கள்ளழகர் கோயிலை சுற்றி தான் எடுத்திருப்பாங்க. அதில் ஒரு சில காட்சிகளில் இந்த கள்ளழகர் கோயிலுடைய கோபுரம் நல்லாவே காட்டியிருப்பாங்க. என்.கே. விஸ்வநாதன் இயக்கத்தில் நவரசநாயகன் Karthik, Kanaka, MN Nambiar, SS Chandran இவங்க எல்லாரும் சேர்ந்து நடிச்சிருக்கக்கூடிய படம் தான் பெரிய வீட்டு பண்ணக்காரன். இந்த பெரிய வீட்டு பண்ணக்காரன் படத்தில் வரக்கூடிய நிற்கட்டுமா போகட்டுமா அப்படின்ற பாடலில் ஒரு சில காட்சிகளில் இந்த கள்ளழகர் கோவிலுடைய கோபுரம் நல்லாவே காட்டியிருப்பாங்க. ராமராஜன், தேவயானி, KR Vijaya, Vadivelu இவங்க எல்லாரும் சேர்ந்து நடிச்சிருக்கக்கூடிய படம் தான் விவசாயி மகன். இந்த விவசாயி மகன் படத்தில் வரக்கூடிய காற்றிருக்கும் நேரம் அப்படின்ற பாடலில் ஒரு சில காட்சிகளில் இந்த கோயிலுடைய கோபுரம் நல்லாவே காட்டியிருப்பாங்க.
தெய்வம் இங்கு மறந்து போகுமா?
பாரதி இயக்கத்தில் விஜயகாந்த், லைலா, மணிவண்ணன், நாசர் இவங்க எல்லாரும் சேர்ந்து நடிச்சிருக்கக்கூடிய படம் தான் கள்ளழகர். இந்த கள்ளழகர் படம் முக்கால்வாசி வந்து இந்த கள்ளழகர் கோவிலை சுற்றி தான் எடுத்திருப்பாங்க. இந்த படத்தில் வந்து சின்ன வயசில் அப்படின்னு சொல்லி ஒரு பாடல் வரும். அந்த பாடல் வர காட்சிகளில் இந்த கள்ளழகர் கோயிலுடைய கோபுரம் நல்லாவே காட்டியிருப்பாங்க.
தாலாட்டு கேட்ட
பிஜி முத்தையா இயக்கத்தில் நம்ம கேப்டன் விஜயகாந்த் பையனான சண்முக பாண்டியன், சமுத்திரகனி, மீனாட்சி இவங்க எல்லாரும் சேர்ந்து நடிச்சிருக்கக்கூடிய படம் தான் மதுரை வீரன். இந்த மதுரை வீரன் படத்தில் இருக்கக்கூடிய கொம்புல கொம்புல அப்படின்ற பாட்டில் ஒரு சில காட்சிகளில் இந்த கள்ளழகர் கோவிலை நல்லாவே காட்டியிருப்பாங்க.
பகச்சா வாழடுக்கும்.
ராமநாராயணன் இயக்கத்தில் நிழல்கள் ரவி, சீதா இவங்க எல்லாரும் சேர்ந்து நடிச்சிருக்கக்கூடிய படம் தான் ஆடிவெள்ளி. இந்த ஆடிவெள்ளி படத்தில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை ராமசாமி அப்படின்ற பாடலில் ஒரு சில காட்சிகளில் இந்த கள்ளழகர் கோவிலுடைய கோபுரத்தை நல்லாவே காட்டியிருப்பாங்க. நிழல்கள் ரவி, சீதா இவங்கெல்லாம் சேர்ந்து நடிச்சிருக்கக்கூடிய இந்த ஆடிவெள்ளி திரைப்படத்தில் வரக்கூடிய வண்ண விழி அழகி அப்படின்ற பாடலில் ஒரு சில காட்சிகள் இந்த மொட்டை கோபுரத்துக்கு முன்னாடி தான் எடுத்திருப்பாங்க. ராமராஜன், கனகா இவங்க எல்லாரும் சேர்ந்து நடிச்சிருக்கக்கூடிய படம் தான் கரகாட்டக்காரன். இந்த கரகாட்டக்காரன் படத்தில் வரக்கூடிய இந்த மான் எந்தன் சொந்த மான் அப்படின்ற பாடலில் ஒரு சில காட்சிகளில் இந்த மொட்டை கோபுரத்துலையும் எடுத்திருப்பாங்க. அந்த காட்சிகளில் இந்த மொட்டை கோபுரம் நல்லாவே காட்டியிருப்பாங்க.
கே சங்கர் இயக்கத்தில் சிவாஜி கணேசன், தேவிகா இவங்க எல்லாரும் சேர்ந்து நடிச்சிருக்கக்கூடிய படம் தான் ஆண்டவன் கட்டளை. இந்த ஆண்டவன் கட்டளை படத்தில் வரக்கூடிய ஆறு மனமே ஆறு அப்படின்ற பாடலில் ஒரு சில காட்சிகளில் இந்த மதுரை கள்ளழகர் கோயிலையும் காட்டியிருப்பாங்க.
உண்மையை சொல்லி நன்மையை செய்தால்.
இப்படி இந்த மதுரை கள்ளழகர் கோவிலை சுற்றி ஏகப்பட்ட தமிழ் திரைப்படங்கள்லாம் எடுத்திருக்காங்க. என்னென்ன படங்கள்லாம் எடுத்திருக்காங்க அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் பார்த்தோம். மேலும் இதே மாதிரி ஒரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா.